நம்மளை காக்கிற குலசாமி கண்ணீர் விட்டுச்சு அப்படின்னா யாரை பாதிக்கும்? குலசாமி தெய்வமாச்சேங்க, பல கண்ணீரை துடைக்கிற தெய்வமாச்சே. அப்பேற்பட்ட குலசாமியே கண்ணீர் விடுமா? சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் கேள்வியை முன் வைக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமி ஏன் கண்ணீர் விடுது, எதற்காக கண்ணீர் விடுது, அதோட அவசியம் என்ன அப்படிங்கிறத அறிவோம் நண்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மற்ற தெய்வங்களை பத்தி நான் பேச விரும்பல. குலசாமியை பத்தி ஏதோ தெரிஞ்சதை, காதால கேட்டதை, அறிஞ்சதை, உணர்ந்ததை வச்சு கஷ்டப்படுற மக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி ஏன் கண்ணீர் விடும் தெரியுமா? எனக்கு நீ விழா எடுக்கலப்பா, நீ எனக்கு படையல் கொடுக்கல, நீ எனக்கு தழுகை கொடுக்கல, நீ என்னைய பார்க்க வரல அப்படின்னா கூட கஷ்டப்படாதுங்க, கண்ணீர் விடாது. நம்மளை காக்கிற சாமி எப்ப கண்ணீர் விடும் தெரியுமா? யாருக்காக சத்திய வாக்க கொடுத்து எல்லா மக்களையும் காத்து நிற்பேன் அப்படின்னு அந்த சாமி நிக்குதோ, அந்த அந்த சாமி எந்த மக்களை பாதுகாப்பா நாம காலத்துக்கும் காவலா நின்று வரணும்னு எந்த மக்களுக்காக நிக்குதோ அந்த மக்கள் படுற கஷ்டங்களை தாங்க முடியாம அந்த சாமி கண்ணீர் விடும். தன்னை பத்தி யோசிக்காம தான் மக்களை பத்தி யோசிச்சு அந்த மக்க வர்ற கஷ்டத்தை பார்த்து கண்ணீர் விடும். சரி, குலசாமிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, நிறைய அசரீத வாக்குகளை அசரீதிகளை கொடுக்குங்க, முன்கூட்டியே காட்டி கொடுக்கும். ஒரு கும்பு இருக்கு, அந்த கும்புக்கு அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரப்போகுது, ஒரு சில வேதனைகள் வரப்போகுது, அல்லது ஒரு சில உயிர் இழப்புகள் கூட ஏற்பட போகுது அப்படின்னா அதை முன்னக்கூடியே அந்த சாமி காட்டி கொடுக்கும். அந்த முன்னக்கூடியே அந்த சாமி அதை தெரியப்படுத்தும். ஆனா நாம செய்யற தவறு என்ன தெரியுமா? நாம செய்யற தவறு எதெல்லாம் காட்டி கொடுக்குதோ, யார் மூலியமா காட்டி கொடுக்குதோ, அது எல்லாத்தையும் நாம புறந்தள்ளிடுவோம், அது எல்லாத்தையும் கடந்து போயிடும், அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம். ஏன்? மனுஷனுக்குள்ள இருக்கிற ஒரு சில பிரச்சனைகள். சரி, எப்படி காட்டி கொடுக்கும்? என் பிள்ளைய கஷ்டப்பட போகுது அப்படின்னு அந்த சாமியே வந்து போய் நின்னாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ நான் வர்ற நான் கஷ்டப்பட போறேன், எனக்கு வலிகளும் வேதனைகளும் எனக்கு வரப்போகுது அப்படின்னா என் சாமி வந்து சொல்லுச்சு அப்படின்னா எனக்கு நேருக்கு நேராக என்னுடைய கனவுலையே என் கூட வந்து பேசிச்சுன்னா பேசினாலும் அதை ஏத்துக்க மாட்டேன். முடிஞ்சளவு எல்லா திசைகள்ல இருந்தும் எல்லா வழிகள்ல இருந்தும் அந்த மக்களை பாதுகாக்க துடியா துடி துடிக்கும். அதுக்குத்தான் அந்த எல்லையில ஒரு சில சாமியாடி பெருமக்கள் இருப்பாங்க, உண்மையான சாமியாடி பெருமக்கள். சத்தியமா அந்த சாமி நூறு சதவீதம் யாரு மேல வருதோ அந்த சாமியாடி பெருமக்கள், அந்த சாமியாடி பெருமக்கள் மூலமாகவும் வெளிப்படுத்தும், தெரியப்படுத்தும். எப்படி வெளிப்படுத்தும், எப்படி தெரியப்படுத்தும் அப்படின்னா, நம்ம சாமிக்கு தேவை இதுதானப்பா, நம்ம சாமியை பலப்படுத்தணும், நம்ம சாமிக்கு இதது இந்தந்த திசைகள்ல இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சரி பண்ணணும், சாமியோட கைகளை பலப்படுத்தணும், சக்தியை மேம்படுத்தணும், சாமியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு குரு ஒரு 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 வகையான குறிக்கோளும் அதே ஒரு வகையான செயல்களையும் சாமியாடி மூலமா தெரியப்படுத்தணும். ஆனா அதெல்லாம் நீ சொல்லி நான் என்னப்பா கேட்கறது, நீ சொல்லி நான் ஏன் செய்யறது, நீ இருக்கு செய்யற என்கிட்ட இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை ஆளாளுக்கு ஒரு காரணத்தை சொல்லி புறந்தள்ளிடுவோம். அப்ப அந்த இடத்துல சாமியாடி அவமதிக்கப்படுகிறார். இது ஒண்ணு, அது இருக்கட்டும். இது இல்லாம ஆண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளாக இருந்தாலும் பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மன வலிய, எப்படி அந்த மக்களுக்காக அந்த மக்கப்படுற கஷ்டத்தை முன்னக்கூடியே அந்த சாமியாடி படுவாங்க. மன ரீதியா உடல் ரீதியா அந்த சாமியாடி ஏன் அப்படின்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை முன்னாடி நின்று சாமி எப்படி தாங்கி தான் மக்களை காக்குதோ தெய்வத்துக்கு பின்னாடி அடுத்த கட்டத்துல நிக்கிறது அந்த சாமியாடி. அப்ப அந்த சாமியாடிக்கு ஒரு சில நிகழ்வுகள்லாம் தெரியும். அப்ப அந்த சாமியாடி அந்த நிகழ்வுகளை கூட எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்து சொல்லும் போது அதையுமே அந்த இடத்துல நாம கேட்க மாட்டோம், புறந்தள்ளிடுவோம். அப்ப அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சில கஷ்டங்களை அந்த மக்களுக்கு அந்த மக்கள் சந்திக்கிற நிலையில உருவாக்கி விட்டுரும். சரி, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறோம், தெய்வ விஷயத்துல நம்ம தனிப்பட்டு எடுக்கிற முடிவு, அதே சமயம் நாம தனிப்பட்டு நாம கணிக்கிற கணிப்பு சரியா இருக்கும்னு நாம நம்ப கூடாது. சாமி வருதோ வரலையோ அது அடுத்த விஷயம். ஆனா அந்த சாமி ஆடி அவருக்குள்ள இருந்தாரு அப்படின்னா சிறு குழந்தையாக இருந்தாலும் பெரியோராக இருந்தாலும் அவங்க சொல்ற சொல்ல ஏன் எதுக்குன்னு காது கொடுத்தாவது கேட்கணும். நீங்க நல்லா பாருங்களேன், எந்த ஒரு எல்லையில சாமி ஆடிகளின் அந்த அதிகாரம், அந்த தெய்வம் இடும் கட்டளையை நிறைவேற்ற துடிக்கும் அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்காங்களா, அவங்க சொற்களை, அவர்கள் கொடுக்கிற வாக்குகளை, அவர்களை அவர்கள் சொல்ற விஷயங்களை கேட்டு நடக்கிற பெருமக்கள் குலமக்கள் எல்லா எல்லைகள்லையும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனா ஒரு சில எல்லைகள்ல போட்டி, எப்படி போட்டிக்கு போட்டி, தெய்வத்தை வச்சு போட்டி, உறவுகளுக்குள்ள போட்டி, பணத்தை வச்சு போட்டி, அதே சமயம் கௌரவத்தை வச்சு போட்டி, கிடைக்கிற மாலை மரியாதை அதிகாரத்தை வச்சு போட்டி, இது மாதிரி ஒரு சில விஷயங்களை நமக்குள்ளேயே பின்னி பிணைஞ்சு நல்லது எது கெட்டது எதுன்னு நமக்கு அடையாளம் தெரியாம போயிடும். நல்ல சொல் அந்த இடத்துல விழுந்தாலும் அந்த சொல் நல்ல சொல் இல்லைங்கிற மாதிரி நமக்கு நாமளே உருவாகி அந்த அடையாளம் திசை மாறி உருமாறி நின்றுவோம்.
தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இருக்காரு அப்படின்னா நூறு சொல்லு சொல்றாரு அப்படின்னா உண்மையான சாமி அவர் மேல வந்துச்சுன்னா நூறு சொல்ல ஒரு சொல்லாவது அந்த சாமி சொன்ன சொல்லா இருக்குங்க. அப்ப அந்த நூறு சொல்ல தொண்ணூத்தி ஒன்பது சொல்ல நாம அவமதிச்சாலும் கேட்கலாட்டாலும் அந்த ஒரு சொல் அந்த சாமி சொன்ன சொல்ல நாம கேட்கல அப்படின்னா அது அந்த தெய்வத்தையே அவமதிக்க அவமரியாதை செய்யறதுக்கு சமம் இல்லையா? அப்ப இந்த இடத்துல குலதெய்வம் எப்போது கண்ணீர் விடும் அப்படின்னா, எவ்வளவோ முயற்சி பண்ண எவ்வளவோ முயற்சி பண்ண எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கணும், சத்தியமான வழியில நாளும் நடக்கணும், தெய்வத்தை தவிர மற்ற திசைகளை நோக்கி தீய சக்திகள் தீய எண்ணங்கள் கொண்டவரை நாம பார்க்க கூடாது, அவர்கள் சொல் கே சொல் பேச்ச செயல்படுத்த கூடாது, அது கும்ப பாதிக்கும் தெய்வத்தை பாதிக்கும் அப்படின்னு எவ்வளவோ அந்த சாமி முயற்சி பண்ணும். அந்த வாகனங்கள் மூலமாக அங்க இருக்கிற அந்த ஆஹ் இயற்கை ரீதியாக உயிரினங்கள் ரீதியாக நல்ல மனிதர்கள் மூலம் எல்லா வகையிலையும் அந்த தெய்வம் முயற்சி பண்ணும். ஆனா அது எல்லாத்தையும் தட்டி கழிச்சு நல்லதை நடக்க விடாம கூட அந்த நல்லதை கூட சீர்குலைச்சு நிக்கிற ஒரு சில மக்கள் படுற கஷ்டத்தை பட்டு தாங்க தீரணும். வேற வழி இல்லையே, வேற வழி இல்லையே. இது போன்ற நேரங்கள்ல அந்த சாமி கண்கலங்கி நிற்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் அறிவு நண்பர்கள் அழுத்தம் திருத்தமா புரிஞ்சுக்கணும். ஏதோ நான் சாமியாடிகளுக்கு ஏதுவா பேசுறேன்னு மட்டும் நீங்க யாரும் நினைக்க கூடாது. சாமியாடிகள்னு நம்ம சாதாரணமா போற போக்குல நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். அதுக்குள்ள இருக்கிற அந்த சக்தி, அந்த அர்த்தங்கள் இருக்குல்ல. சாமியாடிகள் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்மளை இப்ப வரை காத்து வந்த சாமி தொட்ட தேகம், அந்த வாகனம் தான் அந்த சாமியாடி பெருமக்கள். அந்த பெருமக்கள் சொல்லும் சொல் சத்தியமான சொல்லாத்தான் இருக்கும். அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறதா அந்த குல மக்களுக்கு பேரழகா இருக்கும். இல்லைங்க அவரு எதிரா இருக்காரு, அவரு அவர் சொல்றதை கேட்க முடியுமா அப்படின்னு நம்மளும் அதை கேட்காம நம்மளை சுத்தி இருக்க மக்களையும் கேட்க விடாம இருந்தோம்னா படுற கட்டத்தை கஷ்டத்தை பட்டுத்தான் ஆகணும். சாமி என்ன பண்ணும்? என் குலசாமி இருக்கு, முடிஞ்ச அளவு ஓடி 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 பாதுகாக்க, எதை யார் யார் மூலியமா நல்லது செய்யணுமோ நல்லது செய்யும், எதது எப்படி எப்படி எப்படியெல்லாம் தடுக்கணுமோ அப்படி எப்படியெல்லாம் தடுக்கும், எல்லாத்தையும் முட்டுக்கட்டை போட்டு எல்லாத்தையும் தடுத்து அன்பால கண்ணீரால சொல்லால எல்லாத்தையும் எல்லாத்தையும் தடுத்து தடுத்து வர்ற சாமியவே பேச விடாம மறிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வர்ற கஷ்டத்தை யாரு காத்து கொடுப்பா? கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அந்த படுற கஷ்டத்தை நினைச்சு சாமி நம்ம சாமி கண்ணீர் அப்ப கூட கண்ணீர் விடும். ஏன் என் பிள்ளைகளுக்கு இந்த கஷ்டமா, அதாவதுங்க, நம்ம வணங்குற சாமிக்கு பக்க பலம் யாரு தெரியுமா? அந்த குலமக்கள் தாங்க. வலக்கையா இடக்கையா கண்ணா காதா இதயமா உடல் உறுப்பா இருக்கிறது எல்லாமே குலமக்கள் தான். அந்த குலமக்கள் எப்படி யாரை பத்தியும் சிந்திக்காம தெய்வத்தை பத்தி சிந்திச்சு அந்த தெய்வத்தை நல்லா நல்லா சக்தியா மேம்படுத்தி வளர்ச்சியா கைவோங்கி நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா அந்த சாமி எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம், எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். ஆனா நாம செய்யற பிழை என்ன தெரியுமா? அந்த சாமியோட சக்தியோட கை ஓங்க விட மாட்டோம். அதுக்கு காரணம் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற விருப்பு வெறுப்பா இருக்கும். சாமி ஆடுறது, அதே சமயம் சாமி எல்லையில நமக்கு கிடைக்கிற நல்லது கெட்டது நமக்கு கிடைக்கிறத வச்சு, நம்ம உறவுகளுக்குள்ள நடக்கிறத வச்சு நம்ம நாம தான் நிக்கணும், நம்மளை விட யாரும் நிக்க கூடாது, நமக்கு இப் இப்பவே இப்படின்னா நீ வர்ற காலங்களை எப்படின்னு நமக்கு நாமளே தப்பு கணக்கு போட்டு உண்மையான பேசுற சாமியை கூட பேச விடாம அப்படியே அந்த சாமியை தட்டி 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 எழ விடாம அப்படியே அந்த சக்தியை கீழ் நோக்கி போக செஞ்சிருவாங்க. குலமக்கள் தாங்க காரணம். அந்த தெய்வம் அந்த இடத்துல பேசாம அந்த மக்கள் ஒரு சில கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த காரணம் அந்த சாமியை சொல்லிட முடியாது. சாமியோட ஒரே பணி குலமக்களை பாதுகாக்கணும், குலமக்களை நல்லா நல்ல கெட்ட நேரங்களை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கணும், நல்ல வாரிசு விருத்திகளை கொடுக்கணும், நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல செல்வத்தை அள்ளி கொடுக்கணும், நல்ல பந்த வாசத்தை உருவாக்கி கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு பணிதான் நாம வணங்குற குலசாமிக்கு. அதை தவிர்த்து அந்த சாமிக்கு எதுவுமே கிடையாது. ஆனா நாம என்ன பண்ணுவோம், அதை புரிஞ்சுக்காம வர்ற சாமிய கூட கைகட்டி எப்படி அல்ல கை தொட்டு கால் தொட்டு வரவேற்காம வர்ற சாமிய கூட நமக்குள்ள இருக்கிற ஒரு சில பகைகளை வச்சு அந்த சாமியை பார்க்க மாட்டான். சாமி அந்த மனுஷனை பார்ப்பான், உள்ள இருக்கிற சாமியை பார்க்க மாட்டான். உள்ள இருக்கிற அந்த மனுஷனோட எண்ணத்தை பார்த்து அதை கணக்கு போட்டு இந்த சாமி இதை சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படி உதறி விட்டுருவான். அதனால யாருக்கு பாதிப்பு? அந்த மக்களுக்கு பாதிப்பா முடிஞ்சிடும். அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நம்மளை காக்கிற சாமி கண்ணீர் விடுது அப்படின்னா அந்த குலமக்களுக்காகத்தான். குலமக்களுக்கு வரப்போற ஆபத்தை நினைச்சுதான், குலமக்கள் படுற கஷ்டத்தை நினைச்சுதான். ஆனா முடிஞ்சளவு அந்த சாமி இது எல்லாம் நடக்காம இருக்க என்னென்ன முயற்சி எடுக்கணுமோ எல்லா முயற்சியும் கண்டிப்பாக எடுத்திருக்கோம். ஆனா அந்த தெய்வத்தோட முயற்சிக்கு நாம எல்லாம் கை கை கொடுத்திருக்க மாட்டோம். அதனால ஒரு சில எல்லைகள்ல அந்த மக்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணமா அமைஞ்சிடும். சாமியை குலதெய்வத்தை சொல்லி எல்லாம் நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன், எதுக்கப்பா அந்த சாமியை வணங்கணும் அப்படின்னு குலசாமி மேலாம் பலி போடவே முடியாதுங்க.
தெய்வம் தெய்வ மரபே அந்த சாமி நமக்கு சத்திய வாக்கு கொடுத்துருக்குங்க. நான் இருக்கேன், எனக்கு எதிரியா எதிரி இருக்காரு, அவர் சொல்றதுனால நான் சொல்றதுனால, நான் ஒரு வழியில போறதுனால அவர் ஒரு வழியில போறதுனால, நான் ஒரு தீய வழியில போறதுனால அவர் ஒரு தீய வழியில போறதுனால அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்க மீறிடாது. என் பிள்ளைய யாரு எங்க போனாலும் அந்த பிள்ளைகளை காத்து நிக்கிற பொறுப்பு தான் அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்கு. ஆனா அதெல்லாம் மீறி அந்த சாமி அமைதியா மௌனமா நிக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாமி பேச முடியாம எழ முடியாம அதனுடைய சக்தி வலுப்பெறாம இரு இருந்தால் மட்டுமே இது போன்ற ஒரு சில கஷ்டங்கள் கூட அந்த சாமியை மீறி அந்த மக்களுக்கு வரும். அதை கூட நம்மளால சரி பண்ண முடியும். எண்ணங்களை மாற்றி நல்ல எண்ணங்களை நல்ல மனிதர்களை தெய்வத்துக்கு மரியாதை செலுத்தி அந்த கரத்தை வலுப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லா மக்களும் நல்லா வாழ அந்த சாமி ஆலமரம் அரச மரம் மாதிரி ஏழு கடல் ஏழு மலை மாதிரி அந்த மக்க ஒவ்வொரு மக்களையும் சுத்தி பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒற்றுமையா இருக்கணும். தெய்வத்துக்கு சேர வேண்டியதை கணக்கு பார்க்காம செய்யணும், அள்ளி இறைக்கணும், தெய்வ சக்திக்கு எதையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்ட மக்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க சாமி பேசும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.